வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய மாடி தோட்டத்தில் நான் ஒன்று போட்டது ஒன்று, வளர்ந்தது ஒன்றா இருக்குது. நீ பார்த்துருக்கீங்க அந்த கீரை, தண்டுக்கீரை. நான் ஆர்டர் பண்ணி வாங்கினது வந்து தண்டுக்கீரை, சிவப்பு கீரை தான் வேணும்னு சொல்லி வாங்கினேன். ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தேன். ஒரு இளம் விவசாயி அவர் தன்னுடைய நிலத்தில் நல வளர்ந்ததுலேருந்து எடுத்து விதைகளை வந்து சேல் பண்ணுறாரு. அவர் கிராமத்தில் இருக்கிறார். அவர் நம்ம அவருக்கு ஒரு சின்ன உதவி பண்ணலாமேன்னு சொல்லி இந்த தடவை அவர்கிட்ட நிறைய விதை வாங்கினேன். அப்போது இந்த கீரை விதையை நான் அவர்கிட்ட கேட்டப்போ, சிவப்பு கீரை விதை இருக்குன்னா நான் தரேன்னா அப்படின்னு சொன்னார். விதை நான் ஆர்டர் பண்ணேன். ஆனால் அனுப்புனது அவர் மாற்றி அனுப்பிச்சிட்டாரா இல்லை அவர்கிட்ட இருக்குது இதுதானா அனுப்புனாரான்னு தெரியல. ஆனால் எது அனுப்புனாலும் எனக்கு அந்த சிவப்பு கீரை கிடைக்கல. நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன் அதை வளர்க்குறதுக்காக, கிடைக்கல. இருந்தாலும் அவர் அனுப்பின அந்த கீரையோட விதைகள் வந்து நல்லா இருந்தது. முளைப்பு திறனும் ரொம்ப நல்லா இருந்தது. எந்த எருவுமே நான் போடலை, வெறும் தண்ணி தான் ஊற்றுனா நல்லா முளைச்சி வந்திருக்கு. இந்த மாதிரி இளம் விவசாயிகிட்ட நீங்கள் விதைகளை வாங்குங்க. நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் பார்க்குறோம், மற்ற நண்பரை சொல்கிறான்னு சொல்லிட்டு நம்ம நல்ல ஒரு பெரிய கடையில் வாங்குகிறோம், ஆன்லைனில் வந்து புக் பண்ணி வாங்குகிறோம். நம்ம அவங்க எல்லாமே வசதியாக இருக்கிறவங்க தான் அவங்க. நம்ம அவங்கள்ட்ட வாங்கிறத விட இந்த மாதிரி கிராமத்தில் இருக்க சின்ன சின்ன விவசாயிங்கள்ட்ட நம்ம வாங்கணும் அப்படின்னா நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன உதவியை நம்ம அவங்க பண்ணலாம். நம்ம அவங்க கொடுக்குற காசு வந்து ஒரு நமக்கு ஒரு பெரிய விஷயமா அது இருக்காது. ஏன்னா டவுனில் நம்ம இருக்கிறோம், நமக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் நம்ம கொடுக்குற அந்த பணமாகப்பட்டது அவங்களுக்கு அந்த வில்லேஜில் வந்து அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அவங்களுக்கு அவங்களோட தேவையை அது சந்திக்கிறதுக்கும், ரெண்டாவது அவங்கள்ட்ட இருக்க அந்த விதைகளை வந்து அது வீணாக போகாமல் அதை நமக்கு விற்கிறாங்க அவங்க. அதனால் முடிஞ்ச அளவு அவங்கள்ட்ட வாங்க முயற்சி பண்ணுங்க. விவசாயத்தை நாம் வளர்ப்போம்னு சொல்லி சொல்கிறது மட்டும் கிடையாது, அது செயல்லையும் நம்ம காட்டுவோம். விவசாயம் அழிந்துட்டு வருது நமக்கு எல்லாமே தெரியும். இந்த மாதிரி விவசாயிகளை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம உற்சாகப்படுத்துவோம். இந்த மாதிரி அவங்க மாற்றி கொடுத்தா கூட அந்த தம்பி கொடுத்த விதைகள் நல்லா இருந்தது. எனக்கு எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது அந்த அறுவடை பண்ணுறப்போ.
என்னது ஆஃப் ஆயிடுச்சு.
என் தோட்டத்தில் எப்போவுமே நான் விதைக்கிறதும் வந்து என்னோடய மனைவி தான் விதைப்பாங்க, அறுவடை பண்ணுறதும் அவங்கள தான் பண்ண சொல்லுவேன். நான் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த விவசாயத்தை மாடி தோட்டத்தில் பண்ணியிருக்கோம் நாங்கள் அந்த அஞ்சு வருஷமாக. ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் விவசாயிகளை வந்து ஊக்குவிக்கிறேன். நாங்கள் இந்த மாதிரி விதைகள் மூலயமாக தான் நிறைய விதை நான் இப்போ அந்த சின்ன தம்பிகிட்ட வாங்கியிருக்கேன். நான் எல்லாமே முளைப்பு திறன் நல்லா தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் இந்த மாதிரி விவசாயிகள்கிட்ட வந்து வாங்கினீங்கன்னா அவங்களுக்கு நல்லா உத உதவியாக இருக்கும்.
பாருங்கள், இதெல்லாம் வெட்டுனா கூட சின்ன சின்னதாக நிறையா இருக்குது பாருங்கள். அது வந்து எப்படி இன்னும் ஒரு வாரத்தில் அது வந்துடும். இப்போ வெட்டி விட்டது அதுலேருந்து கொஞ்சம் முளைச்சிட்டு வந்துடும். ஓகே, thank you viewers. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.